தமிழக வெற்றிக் கழகம் நடிகர் விஜய் இன்று Karur மா Karur மாவட்டத்தில், அதாவது Karur மாநகராட்சிக்குட்பட்ட வேலுசாமிபுரம் பகுதியில் வந்து மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி வந்து இன்று காலை பரப்புரை என்று நடைபெற இருந்த நிலையில் மாலை, அதாவது ஆறு மணிக்கு மேல் இந்த பரப்புரைக்கு வந்தனர். இதில் தொடர்ந்து பார்த்தோம்னா பல்லாயிரக்கணக்கான தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள்கள் என ஏராளமானவர்கள் குவிந்தனர். தொடர்ந்து வந்து பார்த்தோம்னா இந்த பகுதியில் வந்து மக்கள்கள் ஏராளமான குவிந்த நிலையில வந்து மக்கள் வந்து பல்வேறு பகுதிகளிலிருந்து, அதாவது பல மாவட்டங்களிலிருந்து ஏராளமான பகுதியில் வந்து மக்கள் வந்து குவிந்தனர். இந்த நிலையில பார்த்தோம்னா அங்கு நடைபெற்ற மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் பரப்புரையில் ஈடுபட்டு கொண்டிருந்த போது அந்த பகுதியில் சேர்ந்த கூட்ட நெரிசல் ஏற்பட்டு சிலருக்கு மயக்கம் ஏற்பட்டது. இது இந்த நிலையில வந்து பத்துக்கும் மேற்பட்ட நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் அழைத்து வரப்பட்டு மருத்துவமனையில் மேல் சிகிச்சைக்காக அழைத்து வந்தனர். இந்த நிலையில பார்த்தோம்னா Karur அரசு மருத்துவமனை மருத்துவமனையில் வந்து முப்பத்தி ஒன்பது நபர்கள் உயிரிழந்ததாக சொல்லப்பட்ட நிலையில் அவர்கள் உடல் வந்து பிரேத பரிசோதனை பகுதியில் வைக்கப்பட்டுள்ளது. பிரேத பரிசோதனையில் வைக்கப்பட்ட உடல்கள் வந்து அவர் உறவினர்கள் கண்டறியப்பட்டு தற்போது பிரேத பரிசோதனை நடைபெற்று வருகிறது. இந்த பிரேத பரிசோதனை நடைபெற்று வரும் நிலையில வந்து பல்வேறு பகுதிகளில் இருந்த மக்கள் வந்து அவர்கள் உடலை வாங்குவதற்காக தற்போது அந்த அந்த பிரேத பரிசோதனை பகுதிக்கு வந்து காத்திருக்கின்றனர். இந்த நிலையில பார்த்தோம்னா தொடர்ந்து வந்து இந்த இந்த சம்பவம் நடைபெற்றது குறித்து போலீசார் தற்போது விசாரணை ஈடுபட்டு வருகின்றனர். இங்கு பார்த்தோம்னா மேல் சிகிச்சைக்காக, அதாவது Karur அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரி, அதே போல தனியார் மருத்துவமனையில் இரண்டு மருத்துவமனை என ஐம்பதுக்கும் மேற்பட்ட நபர்கள் சிகிச்சை பெற்று வருகின்றனர். முப்பத்தி ஒன்பது நபர்கள் வந்து தற்போது உயிரிழந்த தகவல் வெளியாகி உள்ளது. இதுல பார்த்தோம்னா ஒரே குடும்பத்தை சேர்ந்த ஒரு தாய், இரண்டு மகள்கள் உயிரிழந்தனர். அதே போல பார்த்தோம்னா ஒரே ஊரை சேர்ந்தவர்களும் உயிரிழந்ததாக சொல்லப்படுகிறது. சிலரின் உடல்கள் கண்டறியப்பட்டு தற்போது வந்து பிரேத பரிசோதனை நடைபெற்று வருகிறது. பிரேத பரிசோதனைக்காக பல்வேறு மாவட்டங்களிலிருந்து அழைத்து வரப்பட்ட நபர்களால் வந்து தற்போது பிரேத பரிசோதனை நடைபெற்று வருகிறது. அதற்கான அதற்கான அலுவலக படிகள், அதாவது குறிப்புகள் ஆகியவற்றை தற்போது நடைபெற்று வந்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இன்று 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 சற்று நேரத்தில் வந்து பிரேத பரிசோதனை முடிவடைந்த நிலையில வந்து இந்த பிரேத பரிசோதனைக்கு பின்னர் வந்து அவர்கள் உடல் உறவினர்கள் வந்து உடல் ஒப்படைக்கப்படும் பட உள்ளனர். மேலும் பார்த்தோன்னா இந்த சம்பவத்தில் அதாவது உடல்களை வந்து கண்டறியாமலும் சிலர் இருக்கின்றனர். அதாவது ஒரு ஐந்துக்கு ஐந்து நபர்களின் உடல் வந்து தற்போது வரை கண்டறியப்படவில்லை. இவர்களின் உடலை வந்து கண்டறியும் பணியில் தற்போது போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில பார்த்தோன்னா பல்வேறு பகுதிகளில் இருந்து, அதாவது அரசியல் கட்சி பிரமுகர்கள், சமூக ஆர்வலர்கள் என ஏராளமான நபர்கள் வந்து வந்து கொண்டுள்ளனர். அந்த நிலையில பார்த்தோம்னா தற்போது வந்து அவர்கள் வந்து தற்போது வந்து இவர்கள் வந்து அந்த இந்த சம்பவத்தில் வந்து உயிரிழந்தவர்கள் வந்து ஆறுதலும் கூறி வருகின்றனர். தொடர்ந்து வந்து இந்த பிரேத பரிசோதனை நடைபெற்ற உறவினர்கள் ஏராளமானவர்கள் வந்து கதரும் காட்சியை தான் நம்ம இப்ப பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதே போல வந்து இவர்கள் உடல் வந்து இன்று அனைவரின் உடலும் பிரேத பரிசோதனை நடைபெற்ற நிலையில் அவர்கள் உறவினர்கள் ஒப்படைக்கப்படும். தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்து தமிழக முதல்வர் அவர்களும் வர உள்ளனர். இதனால் வந்து போலீசார் தற்போது பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ந்து அதே போல முதற்கட்ட விசாரணையில் தற்போது தமிழக வெற்றிக் கழக மாநில தலைவர் தற்போது வந்து இந்த சம்பவம் குறித்து நடைபெற்று வருகிறது குறித்து கேட்டு வருகின்றனர். தற்போது பார்த்தோம்னா Karur பாராளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணி அவர்கள் செய்தியாளர் சந்திப்பில் உள்ளனர்.
சிஎம் வந்துட்டாங்களா?
இல்ல இல்ல வந்துட்டு இருக்காரு மேடம், அங்க இருக்காங்க.
ஒரே நிமிஷம். பார்த்தா
ஆ ஓகே.
பார்த்தா.
ஓகே ரெடியா?